Hello friends, welcome back to my channel Shorts by working women. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஸ்கூலுக்கு என்ன லஞ்சு என்ன ஸ்நாக்ஸு பேக் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே நான் எழுந்திரிச்சு கிச்சன் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டேன். வந்துச்சு டீக்கு வச்சுருக்கேன், அரிசி ஊற வச்சுருக்கேன். இங்கே சென்னா ஊற வச்சுருக்கிறேன். சென்னா வச்சு ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு ஸோ அதுவும் ஊற வச்சுருக்கேன். ஸோ வாங்க அப்படியே நம்ம அடுத்தடுத்து என்னென்ன செய்யலாம் செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்னாவை கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து ஸ்நாக்ஸுக்கும் கொஞ்சம் எடுக்கணும், அதனால் தனியாக வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சுருக்கிறேன் லஞ்சுக்காக பசங்களுக்கு. இங்கே டீ போட்டாச்சு. இப்போ டீ குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். டீ குடித்தா தான் வேலையை சுறுசுறுப்பாக நடக்கும். அதனால் நான் போய்ட்டு ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். முட்டைலாம் வந்துடுச்சு. இங்கே சென்னா சென்னா சாதம் மாதிரி நான் வச்சுட்டேன்.
நான் பால் தேய்ச்சிட்டு டீ குடிச்சேம்மா.
ஸோ இதில் வந்து குக்கரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணு, தண்ணி வற்றினோடனே ஒரு விசில் போட்டு இறக்கிடலாம்.
அப்பதான் எதை
ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதே மூக்கடலையே கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம்ல, ஸோ இதை எடுத்து வச்சாச்சு.
ஜண்டு.
சும்மா காலையிலே ஒன்று எடுத்து சாப்பிடு, நல்லது தான் உடம்புக்கு. எடு, ப்ரஷ் பண்ணியாச்சுல்ல, எடுத்து சாப்பிடு சாப்பிடு. ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா சுண்டல் நல்லா தாளித்து எடுத்து வச்சிட்டேன். இங்கே சென்னா புலாவும் ரெடி ஆகிடுச்சு. முட்டை எடுத்து வச்சிட்டேன். இவ்வளோ தான் இன்னையோட லஞ்சு ஸ்நாக்ஸு எல்லாமே இவ்வளோ தான். இப்போ பார்த்திங்கன்னா வாட்டரெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு எல்லாமே. பசங்களும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டுருக்காங்க. இனிமேல் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதான். நானும் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நான். ரொம்ப சிம் சிம்பிளான வீடியோ தான். காலையில் நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே இந்த சென்னா சாதம் தான். காலையிலே எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுப்போம், மத்தியானத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். நைட்டுக்கு வந்து டிஃபன் ஏதாவது நாங்கள் பண்ணிப்போம். அப்போ தான் வேலைக்கு போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டிஃபன் ஒன்று, லஞ்சு ஒன்று அப்படி தான் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் பத்தாது. ஸோ நீங்கள் மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் லஞ்சுக்கு செய்கிறீங்களோ அதையே பிரேக்ஃபாஸ்ட்டாக எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.